உளுந்த வடை தான், உளுந்த வடை தான். இது உளுந்த வடை தான், ஆனா சுட்ட வடை. எங்க மாமியார் இந்த வடையை சுட்டு வச்சிருந்தாங்க. நான் எங்க மாமியார் கிட்ட இருந்து சுட்டுட்டு வந்துட்டேன். உளுந்த வடை ருசியோ ருசி. எங்க அத்தை நல்ல காம்பஸ் வச்சு அளவெடுத்து வட்ட வட்டமா போட்டு சூப்பரா வட்டமா வடையை சுட்டிருக்காங்க. சொன்னாலும் சொல்லாட்டாலும் எங்க அத்தைக்கு நல்ல சமையல் திறமை இருக்கு. எங்க அத்தைக்கு உள்ள திறமையை இன்னைக்கு வெளி கொண்டு வந்ததே நான் தானே. செப்பாடா, காலையில சாப்பாட்ட எப்படியோ உளுந்த வடையோட முடிச்சாச்சு. மாமியார் வீட்டுக்கு கஷ்டப்பட்டு வந்தேன். ஆனா இப்ப மாமியார் வீட்டுல நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுதேன். எங்க அம்மா சொல்லி தந்த புத்திசாலித்தனத்தை இன்னைக்கு நான் கடைபிடிச்சேன். சூப்பரான உளுந்த வடைய தின்னு முடிச்சிட்டேன். இந்த விஷயத்தை எங்க அம்மா கிட்ட முதல்ல போன் பண்ணி சொல்லியே ஆகணும். ஏம்மா சீக்கிரமா போனை எடுமா, உன் மகளை பத்தி நான் பெருமையா சொல்ல போறேன். என் மருமகளை முதல்ல வீட்டை காலி பண்ண சொல்லணும். காலி பண்ண உடனே நம்ம ஒரு பூட்டை வாங்கிட்டு வந்து பூட்டி விடணும். மாசம் மாசம் அளவோல மூவாயிரம் ரூபாய் போல எனக்கு வாடகை ரூபா வந்துகிட்டு இருந்து, இவன் என்னடான்னா என்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு இவ பாட்டுக்கு இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டா. இவளால எனக்கு என்ன பிரயோஜனம்? இப்ப மூவாயிரம் ரூபாய் துட்டு போச்சா? சொன்ன உடனே மாப்பிள்ளையும் கூட்டிக்கிட்டு சண்டைக்கு வந்துருவா. யார் வீட்டுலமா நடக்கல, மாமியார் மருமக பிரச்சனை இல்ல, வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே. என்னமோ நான் அதிசயமா சண்டை போட்ட மாதிரி அங்க வந்து உட்கார்ந்திருக்கா. எய்தாப்புலதான் வீடு கடல் போல இருக்கு, எப்பவும் போல அங்கே வந்து இருக்க வேண்டியதானே. பெரிய இவா கணக்கா இப்பதான் இடத்த பிடிக்க முடியும்னு ஓடியே வந்துட்டாள் அந்த வீட்டுக்கு. இவன் இந்த வீட்டுக்கு வந்ததுனால எனக்கு வாடகை பணமும் போச்சு, எனக்கு நிம்மதியும் போச்சு. என்னத்தை செய்ய, மாமியார்னு கொஞ்சமாவது மதிப்பு தாராளா? எல்லாம் அவ இஷ்டம் தான். அவ இஷ்டத்தையும் கேட்டுக்கிட்டு தானே என் மகன் நடந்துகிட்டு இருக்கான். நான் பெத்தது சரியா இருந்தாலும் வந்ததெல்லாம் சரியா இருக்கும். என்னத்தை செய்ய, ஒண்ணும் சொல்லதுக்கு இல்ல. அடிக்க வெயிலுக்கு மண்டை தான் பொளந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்காளா இல்லன்னா வெளியே எங்கேயாவது போய் பாடு பேச போயிட்டாளா? அணக்கமே இல்லையே. என் மகன் வேலைக்கு போகணும், உடனே ஒரு போனை கையில எடுத்து வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே தான் இருப்பா. வீட்டு வேலையெல்லாம் இவ செய்தாளா என் மகன் செய்தாளான்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்க. ஒருவேளை என் மகன் சீக்கிரமாவே காலையில எந்திரிச்சு ஆபீஸ் போறதுக்கு முன்னாடியே சோறு குழம்பு கறி எல்லாத்தையும் வச்சுட்டு போயிருவானோ? மத்தியானம் ஒரு மணினா டான்னு சாப்பாடு போட்டு தின்னுட்டு இருக்காளா? யார சொல்ல, மவனை சொல்லவா மருமவளை சொல்லவா? நாம ஏதாவது ஒண்ணு சொல்லிவிட்டோம்னா உடனே மாமியாக்காரி கொடுமைக்காரி, என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேக்கா, ஒரு வாய் சோத்த கூட திங்க விட மாட்டேக்கான்னு என்னமோ நான் அவ கையை பிடிச்சி வச்சிருக்க மாதிரில பேசுவா. போன் அடிக்கி நமக்கு யாரு போன் பண்ணுதாவோ? என் மவெல்லாம் போன் பண்ணுதா? ஹலோ மேனகா, என் செல்ல மவள எப்படி மக்கா இருக்கா? என்னாச்சு என் மவளுக்கு? இப்படி கதறி கதறி அழுதுட்டு கிடக்கா? மாமியாக்காரிய மருமகளை போட்டு கொடுமைப்படுத்துதாலோ, அதனாலதான் என் பிள்ளை இப்படி கதறி கதறி அழுதுட்டு கிடக்கா. யாத்தாடி, என் பிள்ளை கதறத சவுண்ட என்னால கேட்க முடியலையே, எவ்வளவு சங்கடமா இருக்கு. ஏடி, ஏன் வளர்ந்தவளே, ஏன் மருமகளே, chinna ponnu, எங்கடி போனாங்க? வாடி, வண்டி எடு முதல்ல. என் மவளை போய் நேர்ல பார்க்கணும் எனக்கு. என் மவளை கொடுமைப்படுத்துற மாமியார இன்னைக்கு உரிச்சு உப்பு கண்டா போடாம விட மாட்டோம்ல. எம்மா, எம்மா, மக்களே, நீ அழாத மக்களே, நான் இருக்கேன் உனக்கு. நான் இப்ப கிளம்பிட்டேன். உன் மாமியாக்காரி என்னைக்கு வாரியிலார அடி அடி அடிச்சு வெளுத்து எடுத்துருவோம்ல. நீ அழாம இரு மக்கா, அம்மா இன்னும் பத்தே நிமிஷத்துல அங்க வந்து முன்ன நிப்பேன். எம்மா அழாத மக்கா, அம்மா சொல்லி தந்திருக்கோம்ல புத்திசாலியா இருக்கணும்னு, அதே மாதிரி நல்ல தைரியமாவும் இருக்கணும். எம்மா நான் ஒண்ணும் அழல, நீ கஷ்டப்படாத, அம்மைக்கு தெரியக்கூடாதுன்னு நமக்கா இப்படி சொல்லுதா? பெத்த தாய்க்கு பிள்ளைய பத்தி தெரியாமலா மக்கா இருக்கும். நீ அழாத, கண்ணீரை தொடச்சுக்கிட்டு அமைதியா இரு. இப்ப நானும் உன் மைனிகாரியும் கிளம்பி அங்க பத்தே நிமிஷத்துல வந்து நிப்போம். என் மவ கண்ணுல கண்ணீரை வடிக்க வச்ச உன் மாமியார இன்னைக்கு நான் உண்டு இல்லன்னு பண்ணி விடுறேன் பாத்துக்க. எம்மா நான் அழுத மாதிரியே இருக்கு, நான் சிரிச்சுக்கிட்டுலாமா இருக்கேன். என்னடி சொல்லுத, சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? நீ அழுத மாதிரிலாம் எனக்கு போன்ல கேக்கு. ஏம்மா நீ வேற, நானே ஒரு பெரிய காமெடி எங்க வீட்ல நடந்துச்சுன்னு அத நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கம்மா. என்ன மக்கா சொல்லுதா, உங்க வீட்ல பெரிய காமெடி நடந்துச்சா? ஆமாம்மா, அத உன்கிட்ட சொல்லலாம்னு தானே போனே பண்ணுனே. நீ என்னடான்னா நான் அழுதுகிட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏடி நீ போன்ல சிரிச்சது எனக்கு அழுத மாதிரி கேட்டுச்சு பாத்துக்க, அதனால தான் அப்படி சொன்னேன். சரி மக்கா, அதெல்லாம் இருக்கட்டும். உங்க வீட்ல ஏதோ ஒரு காமெடி நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதை அம்மிக்கிட்ட சொல்ல, நானும் மனசு நிறைஞ்சாப்புல சிரிப்போம்ல. எம்மா இதாம்மா நடந்துச்சு. ஐயோ ஐயா, எனக்கு சிரிப்பு அடக்க முடியலையே. பாத்தியம்மா உன் பிள்ளை மாமியார் வீட்ல எவ்வளவு புத்திசாலித்தனமா நடந்துக்கிடுதுன்னு. என் மவ புத்திசாலின்னு அம்மைக்கு தெரியாமலா இருக்கு. நீ போன் பண்ண உடனே என்னமோ ஏதோன்னு பதறி போய் கிடந்த பாத்துக்க. இப்ப நீ சொன்ன விஷயத்தை கேட்டு எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. சும்மா சொல்லக்கூடாதும்மா, நம்ம வீட்ல மைனி சமையல் மாதிரி இங்க எங்க மாமியார் சமையல் எவ்வளவு டேஸ்டா இருக்கு தெரியுமா? அது சரிடி, காலையில சாப்பாட்டை சமாளிச்சுட்ட, மத்தியானத்துக்கு என்ன பண்ணுவ? ஏம்மா அதுக்கெல்லாம் எனக்கு ஐடியா இல்லாமலா இருக்கு, அதெல்லாம் அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி எனக்கு ஐடியா வரும். ஏம்மாவா புத்திசாலி பிள்ளை. பாத்தியம்மா, நீ சொன்ன மாதிரி நான் மாமியார் வீட்ல எப்படி எல்லாம் நடந்துக்கிடுதேன்னு. ஆமாக்கா, உன்னை நினைச்சாலே எனக்கு பெருமையால இருக்கு. எனக்கு இப்பமே உன்னை பார்க்கணும் போல இருக்க. ஏம்மா எனக்கும் உன்னை பார்க்கணும் போல ஆசையா தான் இருக்கு. ஆனா நான் எங்க மாமியார் வீட்டுக்கு வந்தே ரெண்டு நாள் தானமா ஆகுது. அதுக்குள்ள நாங்க திரும்பி வந்தோம்னா அப்புறம் மைனிகாரி என்கிட்ட சண்டைக்கு இல்லாம வருவாவோ.
அவ என்னத்துக்கிட்டே சண்டைக்கு வருவா? அவ பேர் எழுதி அவளுக்கு என்ன வீட்டை பட்டா பட்டா கொடுத்திருக்கு. சரிம்மா, டென்ஷன் ஆகாத. நான் ஒரு ஒரு வாரமாவது இங்க இருந்துகிட்டு அதுக்கப்புறம் அங்க வாரேம்மா. ஆ சரிம்மாக்கா, அடிக்கடி ஃபோன் பண்ணி என்ன? ஆ சரிம்மா. நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான் நான். எப்பாடா, என் மவ பேசுனதை கேட்டு எனக்கு மனசுக்கு எவ்வளவு நிம்மதியா இருக்கு. என் மவ என்ன மாதிரியே புத்திசாலியா இருக்கா.
என்ன எங்க மாமியார் கிழவிக்கு முகத்துல சந்தோஷ கலை தாண்டவம் ஆடுது. ஏத்தே.
என்ன மருமகள, எல்லார் வீட்லயும் போய் பாட்டு பேசிட்டு வந்தாச்சா?
ஆமாத்தே, நான் எல்லார் வீட்லயும் போய் கதெல்லாம் பேசிட்டு வந்துட்டேன். இப்ப நீங்க என்ன பத்தி எல்லார்கிட்டையும் குறை சொல்லணும்ல, சீக்கிரமா கிளம்புங்க. என்னத்தே ஒரே சிரிப்பா இருக்கு உங்களுக்கு?
ஆமா, என் மவ இப்பதான் எனக்கு ஃபோன் பண்ணா, அதான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
ஆஹா, என் சம்மந்திக்காரி போன் பண்ணி என் மாமியார் சந்தோஷமா இருக்கா ஒன்னா, இன்னும் அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள என் சம்மந்திக்காரி இங்க கிளம்பி வாரான்னு அர்த்தம். இங்க இருந்து போய் ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இங்க கிளம்பி வாராளாக்கும். எது மேனகா அடுத்த பஸ்ஸுக்கு அங்க வாரா?
இல்ல மருமகள, அவ இப்ப மாமியார் வீட்ல இருந்து கிளம்பி இங்க வரல.
அப்பாடா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கம்மா.
நான் அவளுக்கு நல்ல புத்திமதியெல்லாம் சொல்லி அனுப்பின பத்தியா, அதபடியே அவ நடந்துகிட்டு அங்க நல்லா சந்தோஷமா இருக்காளாம்.
அப்படியா தே, பரவாயில்லையே. என் சம்மந்திக்காரி மாமியார் வீட்டுல சந்தோஷமா இருக்கான்னா அது எனக்கும் சந்தோஷம் தானே.
அப்புறம் போன்ல ஒண்ணு சொன்னா, அது என்ன தெரியுமா? இதுதான் நடந்துச்சா மருமகள? என் மவ போன் பண்ணி சொல்லி என்ன சிரிப்பு சிரிச்சு கிடந்தா தெரியுமா? அவ சொன்னதை கேட்டு நானும் இவ்வளவு நேரமா வயிறு வலிக்கு சிரிச்சிட்டு தான் கிடந்தேன் பாத்துக்க.
அடி பாவி, அவ மாமியார் நல்ல போட்டு வேலை வாங்கியிருக்கா, அதை கேட்டு எங்க மாமியாருக்கு ஒரே சிரிப்பா இருக்காம்ல.
பாத்தியா மருமகள, என் மவளுக்கு புத்திசாலித்தனத்தை?
ஆமா, நான் மட்டும் எங்க மாமியார்கிட்ட ஒரு சின்ன வேலை வாங்கிட்டோம்னா உடனே எங்க அம்மாவை போட்டு கொடுமைப்படுத்துதா எங்க மைனிகாரி அப்படி இப்படின்னு என்ன போட்டு குத்தம் சொல்லுவா. இப்போ மகா மாமியார்கிட்ட வேலை வாங்கினா புத்திசாலித்தனமாம்ல. ஒழுங்கா வீட்டு வேலையை செஞ்சு திங்கிறதுக்கு துப்பு இல்ல. மாமியால வேலை வாங்க வச்சு அவங்க செஞ்சு வச்ச சாப்பாட்டை இவ திருடி தின்னுருக்காளாம்ல. இதுல எங்க மாமியாருக்கு பெருமை வேற. ஆளை பாரு ஆளை.
என் மருமகள, எங்க வீட்டுக்குள்ள போற? நில்லு. என் மகளை பத்தி இன்னும் பெருமையா சொல்ல வேண்டியதுக்கு நிறைய இருக்கு.
இது உங்க மகா புத்திசாலின்னு அவ மாமியார்கிட்ட நிரூபிச்சுட்டா. அதே மாதிரி நானும் புத்திசாலின்னு என் மாமியார்கிட்ட நிரூபிக்க வேண்டாமா?
அதுக்கு
நம்ம வீட்லயும் ட்ரைபாட் ஸ்டாண்ட் இருக்கு, ரிமோட் எல்லாம் இருக்குது. நான் போய் சீக்கிரமா எடுத்துட்டு வரேன். நீங்க சமையல் பண்ணதுக்கு ரெடியா இருங்க, சரியா?
அப்படின்னா அடி பாவி, என் மவ அவ மாமியார் கிட்ட வேலை வாங்கினால அதே மாதிரி என் மருமவ என்கிட்ட வேலை வாங்கலாம்னு பாக்காளோ. யாத்தாடி, என் மருமவ சொன்னதை செய்யப்பட்டவல்ல. எம்மா, நீ தரக்கூடிய சோறு வேண்டாம், பச்சை தண்ணியும் வேண்டாம், எனக்கு குறுக்கு ஒடிய ஒடிய அம்மில மசாலா அரைக்க வச்சு விடுவாள. யாத்தாடி, என் மவ போன் பண்ணதெல்லாம் இவகிட்ட சொன்னது தப்பாலா போச்சு.
இது எங்க ஓடுதியா? ட்ரைபாட் செட்டப் ரிமோட் எல்லாம் ரெடியா இருக்கு.
ஆத்தாடி ஆத்தா, இவ கையில தான் மாட்டுனே அவ்வளவுதான். சாத்துக்குடி ஜூஸ மாதிரி என்ன புளிஞ்சு போடுவா.
என் மாமியார் சரியான ஆளுதான். இவங்களுக்கெல்லாம் வந்தா மட்டும் ரத்தம், நமக்கு வந்தா மட்டும் தக்காளி சட்னியாம்ல. மவளுக்கு என்னதான் புத்திமதி சொல்லி மாமியார் வீட்டுக்கு அனுப்புனாவளோ.
எம்மாடி, சுசீலாக்கா மருமவ நீதானே?
ஆமாக்கா, நான் தான் சுசீலா அத்தைக்கு மருமவ.
உங்க மாமியார் உன்னை போட்டு இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டே இருக்காவோ.
என்னக்கா சொல்லுதிய? எங்க மாமியார் என்ன தேடிக்கிட்டு இருக்காவளா?
ஆத்தங்கரைக்கிட்ட உங்க மாமியார் ஒரு பெரிய பக்கெட் நிறைய அழுக்கு துணியெல்லாம் ஊற வச்சு வச்சிருக்காவலாம். அதை துவைக்கிறதுக்கு ஒண்ணுதான் தேடிக்கிட்டு இருந்தாவ பத்துக்க.
என்னது, ஒரு பக்கெட் நிறைய ஊற வச்ச துணிய நான் துவைக்கணுமா? எங்க மாமியார் என்ன தேடிக்கிட்டு இருக்காவளா?
ஆமாமோ, என்கிட்டயும் சொல்லிதான் அனுப்புனாவோ, என் மருமகளை பார்த்தா சொல்லிருமோன்னு. போமா சீக்கிரமா, உங்க மாமியாரு அழுக்கு துணியை வச்சுக்கிட்டு நீ வருவேன்னு காத்துட்டு கிடக்காவோ.
ஆஹா, இது என்ன எனக்கு வந்த புது சோதனை. மாமியார் வீட்டுக்கு வந்தா இப்படி எல்லாம் சோதனைகள்லாம் வரும்னு எனக்கு தெரியும். அதனால தானே எங்க அம்மா எனக்கு நிறைய விஷயத்தை பக்குவமா சொல்லி அனுப்பியிருக்காவோ. இந்த மேனகாவை என்ன நினைச்சாவோ? சோதனைய சாதனையா மாத்துவா இந்த மேனகா.
ஐயோ, என்னாச்சு இந்த மேனகாவுக்கு? ஐயா, கால் தடிக்கு கீழே விழுந்துட்டாளே. எம்மாடி எம்மாடி, மேனகா என்னாச்சு? கீழே வழுக்கி விழுந்துட்டியாமா?
ஏக்கா, ஏக்கா, என்ன காப்பாத்துக்கக்கா. கால் தடிக்கு கீழே விழுந்துட்டேன்.
அட பாவமே, மெதுவா எந்திரிமா.
எத்தி மருமகளே, என்னாச்சு உனக்கு?